இன்றைக்கி மதியானம் நம்மளோட பேலன்ஸ் டயட்டில் நம்ம எல்லாமே இருக்கிறது மாதிரி பார்த்துக்கின்னு புடலங்காய் பொரியல் பண்ணுறதுக்காக வேண்டி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்ததாக முருங்கைக்காயை கூட்டு மாதிரி நான் பண்ண போகிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரிசியை களைஞ்சிட்டு அந்த கழனியில் தான் கீரையை வேக வைக்கணும். இப்போ கீரையை சாறு மாதிரி வைக்கணும். இப்போ அதனால் சின்ன வெங்காயத்தை அரிஞ்சு அதில் போட்டிருக்கிறேன். பச்சை மிளகா சேர்க்கக்கூடாது. இது உங்களுக்கு மணத்தக்காளி கீரை. மணத்தக்காளி கீரையை நான் இதில் சேர்க்க போகிறேன். தேங்காயும் நம்ம சேர்க்கக்கூடாது. வந்த பின் காப்போம் அப்படின்னு நான் தலைப்பு கொடுத்துருக்கேன் இல்லையா, அதனால் இப்போ நான் இதில் தேங்காவை சேர்க்கவே கூடாது. வருமுன் காப்போம் அப்படின்னு தலைப்பு இருந்துச்சுன்னா தேங்காய் சேர்க்கலாம். இப்போ இதுதான் மதியம் சாப்பாடு. இப்போ இந்த எண்ணெயை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் இதில் நல்லெண்ணெய் யூஸ் பண்ண போகிறேன். நல்லெண்ணெய் தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ அடுத்ததாக நம்ம மிஸ்டர் கோல்ட்லேயே உங்களுக்கு ரைஸ் பிராண்ட் ஆயில் உங்களுக்கு போட்டிருக்காங்க. இப்போ அதுலேயும் டபுள் ரீஃபைன் பண்ண ஆயில் தான் யூஸ் பண்ணணும். கடலெண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாது. கடலை உங்களுக்கு பார்த்திங்கன்னா நிலக்கடலை பூமிக்கு அடியில் விளையிறதுனால நம்ம நிலக்கடலை யூஸ் பண்ணக்கூடாது. வருமுன் காப்போம் அப்படிங்கிற நம்ம உணவு முறை எடுத்துக்கிட்டோம்னா கடலெண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம நல்லெண்ணெய், அதுக்கு பிறகு ரைஸ் பிராண்ட் ஆயில், அதுக்கு பிறகு நம்ம தேங்காய் எண்ணெய், இந்த மூணு எண்ணெயும் தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ கீரையை நான் இது போல் தான் ஒரு தண்ணி சாறு மாதிரி வச்சுருக்கிறேன். இதில் தேங்காய் சேர்க்கவே கூடாது. அடுத்ததாக உங்களுக்கு புடலங்காய் தான் பொரியல் பண்ணியிருக்கேன். புடலங்காய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் காஞ்ச மிளகாய், கடுகு, வெங்காயம் இதெல்லாம் தாளித்து கடலைப்பருப்போட நம்ம தாளித்து விட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். அதுக்கும் தேங்காய் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ அடுத்ததாக முருங்கைக்காவை நான் ஒரு பெரட்டல் மாதிரி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த முருங்கைக்காய் பெரட்டலுக்கு உங்களுக்கு தேங்காய் சேர்க்காம கொஞ்சம் கொழுப்பு இல்லாத பால் கூட நம்ம சேர்த்து செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.